அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். பொதுவாக ஒரு ஜாதகம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் மெயின் பில்லர் அப்படிங்கிறது லக்னாதிபதி. ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்காங்க முத பார்க்கணும். அதுக்கடுத்து ராசி, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க அதை பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களில் வந்து லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள் ரொம்ப முக்கியம். லக்னம் ஒரு லக்னம் இருக்குது, ராசி ஒரு ராசி இருக்குது. லக்னமும் ராசியும் 6 8 இருந்தால் அது பிரச்சனை. லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் 6 8 இருந்தால் அதுவும் பிரச்சனை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிரும் உடலும் ஒரே கூரில் டிராவல் பண்ணால் தான் எந்த ஒரு செயலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். மனம் நினைக்கிது ஒன்று, ஆனால் உடல் அதை செயல்படுத்த முடியாமல் போச்சுன்னா அந்த நினைப்புக்கு பலன் கிடையாது. அப்போ யாருக்கெல்லாம் லக்னமும் ராசியும் ஒரே ராசியாக வருகிறதோ அவர்களுக்கு எந்த செயல் நடந்தாலும் அது கண்டிப்பாக காங்கிரீட்டாக நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னம் ராசி ரெண்டுமே 6 8 இருக்கு. அப்போ இந்த ஜாதகர் என்ன நினைப்பாரு? நினைக்கிறதையும் செயல்படுத்த முடியாது. அதே ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் 6 8 இருக்காங்க, அதுவும் மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும். லக்னத்துக்கு பார்க்கறது வந்து ஜாதகருடைய கொடுப்பனை, லக்னாதிபதி பார்க்கறதுக்கு வந்து அந்த ஜாதகர் அந்த விஷயத்தை அனுபவிப்பாரா மாட்டாரா அப்படின்னு பார்க்கறது. இப்போ நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு காங்கிரீட்டான விஷயம் என்னன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்னம் ராசி 6 8 இருக்கக்கூடாது, லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் 6 8 இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ரெண்டுமே 6 8 இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம் தான், நினைக்கிறத செயல்படுத்தும், பேஸ்மெண்ட் கரெக்டாக இருக்குது. அப்போ தசாபுத்திகள் சரியில்லாமல் போனால் கூட அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு கட்ஸ் உள்ள ஜாதகம்னா இந்த லக்னம் லக்னாதிபதி 6 8 இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எல்லா ஜாதகத்துலையும் இப்படி இருக்குமான்னு கேட்டால் எல்லா ஜாதகத்துலையும் இப்படி இருக்காது. ஒவ்வொரு ஜாதகத்தில் லக்னம் நல்லா இருக்கும், லக்னாதிபதி நல்லா இருப்பார், ராசி நல்லா இருக்காது, ராசி அதிபதி நல்லா இருக்க மாட்டார். அப்போ ஏதோ ஒன்று பாதிச்சிருக்கும். அப்போ ரெண்டுமே நல்லா இருந்தால் தான் 100% அந்த செயல் நடைபெறுவதும். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதை பொறுத்து அதோடைய தன்மைகள் குறையும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். அப்போ ஒரு பவர்ஃபுல்லான பாசிட்டிவான ஜாதகம்னா லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி இவர்கள் அனைவருமே நல்லா இருப்பாங்க. அந்த ஜாதகம் எப்பொழுதுமே வெற்றி கொடி கட்டும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். நாம் இங்கே சொல்கிறது எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் மறந்துக்க கூடாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். இவை யாவும் பொதுவான பலன்களே. நன்றி, வணக்கம்.